எத்தனை பேர் மிருகசீரிஷத்தில் பிறந்திருக்கீங்க சொல்லுங்க. உங்களுக்கான தகவல்கள் தான் அடுத்து.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த வீடியோவை நீங்க தாராளமா, ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டம் இருந்தா மட்டும்தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை யாரும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அதை வந்து எவ்வளோ அழகா சுருக்கி அத்தனை விஷயங்களும் உள்ள கொண்டு வரணும். அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாக அமையும். அப்ப அதை அமைக்கிறதுக்கு எவ்வளோ நாங்க வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதை பார்க்கறதுக்கு ஒரு குடுப்பினை இருந்தாதான் உங்களால அதை பார்க்க முடியும். ஓகே, மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுமே நோட்டு வச்சு எழுதிக்கோங்க. அதுல இந்த நட்சத்திரக்காரர் இப்ப நம்ம சொல்றோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? யாராவது நல்ல கமெண்ட் போட்டிருக்கீங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நம்ம கிளியர் பண்ணிடலாம். mirugasirisham natchathiram. இந்த நட்சத்திரம் வந்து சொல்லவே வேண்டாம். பலம், ஆதிக்கம், ஆளுமை, இராணுவம் எல்லாமே கலந்த அந்த நட்சத்திரம். இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா பயங்கர கன்னிங். கன்னிங்னா ஒருத்தர் நம்மளை எப்படி அவங்கள கவர் பண்ணணும், அவங்க என்ன பேசினா அவங்க கரெக்ட் ஆவாங்க, அவங்க கிட்ட நம்ம எப்படி மூவ் பண்ணா நம்ம கிட்ட நல்லா பேசுவோம், இப்படி எல்லா விஷயத்திலும் ரொம்ப பெட்டரா இருப்பாங்க. அது நல்ல விஷயமா பயன்படுத்தினா அவங்க நல்லது நடக்கும். அதை தவறான முறையில பயன்படுத்த கூடாது. ஓகே, அப்ப மிருகசீரிஷத்துக்கு வந்து எல்லாமே இருக்கும், எல்லா விஷயங்களும் சொந்த பந்தங்கள் இருக்கும். ஆனா இல்லாத மாதிரி ஒரு ஃபீல்ல இருந்துகிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க உடம்புல ரத்தம், மிருகசீரிஷம்னா ரத்தம், அந்த ரத்த உற்பத்தி அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டை அடிக்கடி பிளட் டெஸ்ட் எடுத்துக்கணும். அது அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயம். அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம வந்து குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியில அது நம்ம உள்ள கொண்டு வரல. ஆனா மிருகசீரிஷ நட்சத்திரம் என்னைக்கும் வலிமை இழக்காது. எது செய்தாலும் முழுமையா செய்யணும்னு நினைப்பீங்க. ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கணுங்கிறது ரொம்ப ஆதங்கம். அந்த விஷயத்த முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க எந்த செயல்பாட்டுக்கும் போக மாட்டீங்க. ஒருத்தர் வந்து ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைப்பாங்க, அதையெல்லாம் நீங்க பண்ணவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட நட்சத்திரம் ரொம்ப வலிமையா இருக்கக்கூடிய நட்சத்திரம், புரியுதுங்களா? அப்ப இந்த வலிமைக்கு உண்டான ஒரு நட்சத்திரத்துல இருக்கிறவங்க சந்திர சூடேஸ்வரர் ஒசூர்ல இருக்கு. இந்த கோயிலுக்கு நீங்க போனா எவ்வளவு நல்ல பலன் கிடைக்கும் தெரியுங்களா? உங்களுடைய வாழ்க்கையிலேயே வந்து ஒரு நல்ல மாற்றங்களே உண்டாக்கக்கூடிய ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு சாம்பார் சாதம் கொடுக்கணும், சரிங்களா? அதுதான் நெய்வேத்தியம். யாருக்கு தானம் கொடுக்கணும்? தேங்காய் விற்கிறாங்க இல்லையா, தேங்காய் விற்பவர், தபால்காரர். காரணம் இல்லாமல் இந்த தானம் நம்ம கொடுக்கறதுல அது நான் காரணம் சொல்லிடுறேன். செவிடு ஊனமா இருக்காங்க இல்லைங்களா? அடுத்தது நாகராஜன். கோயில் வந்து சந்திர சூடேஸ்வரர் ஒசூர்ல இருக்கு. சாம்பார் சாதம் தான் நீங்க அங்க கொடுக்கணும். சாம்பார் அப்படிங்கிறது அதுல பருப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்துட்டு, பருப்பு, நம்ம வெங்காயம், தக்காளி, நெய் அதுல போட்டுருவாங்க. சாம்பார் சாதம் அது வந்து இந்த கோயில நீங்க நெய்வேத்தியமா செய்யணும். யாருக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னா தேங்காய் விற்பவர். இந்த தேங்காய் பழம் எங்கேயாவது சொல்லுவாங்க இல்லையா, தேங்காய் பழம் இல்லாத ஒரு பூஜை கிடையாது. தேங்காய் பழம் நீங்க வாயில எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர்றதே தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் இப்படிதான் வருமே ஒழிய மாம்பழம், கொய்யாப்பழம் அப்படி வரவே வராது. ஏன் அப்படின்னா எந்த ஒரு பழங்களா இருந்தாலும் அதுல ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை போட்டா திரும்ப முளைக்கும், கரெக்டுங்களா? ஆனா தேங்காய் பழத்தை நீங்க தேங்காயையும் சாப்பிட்டுட்டு நீங்க ஓட்டை போட்டா பல வருஷம் ஆனாலும் ஒண்ணும் முளைக்காது. அதே பழத்தை போட்டாலும் முளைக்குமா? ஏன்னா அந்த கொட்டை உள்ளதையே நம்ம சாப்பிட்டுக்கிறோம். அப்ப அதுக்கு பிறவி கிடையாது, தேங்காய் பழத்துக்கு பிறவிகள் கிடையாது. அப்ப இந்த நட்சத்திரம் எவ்வளவு வலிமையா இருக்குன்னு பாருங்க. அப்போ பிறவிகளை பலமாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அப்ப தேங்காய் பழம் எதுக்கு நம்ம முதல் முன்னுரிமை கொடுக்கணும்னா பிறவி இல்லாத ஒரு பழம், ஒரு காய். அப்ப இந்த தேங்காய் விற்பவர்களுக்கு கொடுக்கும் போது மறுபிறவி உங்களுக்கு இல்லாமல் உங்களுடைய வாழ்நாள் காலம் பூரா உங்களை பேசும்படி நல்லா நல்லா வாழ்ந்தாம்பா, நல்லா இருக்காங்க, நல்ல செயல்பாடு அவங்க கிட்ட, நல்ல திறமை, இப்படி நல்ல பெயர்களை உண்டாக்கக்கூடியது. தபால்காரர் நல்ல செய்திகளையும் கெட்ட செய்திகளையும் கொண்டு வரவர் தானே தபால்காரர். அப்ப அவருக்கு உதவி செய்யும் போது உங்களுக்கு நல்ல செய்திகள் மட்டுமே வரும். ஓகே, அடுத்து செவிடு சொல்றாங்க, எனக்கு காது கேட்கலனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி செயல்களை எல்லாம் கேட்காததே நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நல்ல செயல்களை மட்டும் கேட்கிற மாதிரி, கெட்ட செயல்கள் நம்மளுக்கு காதில் விழாத மாதிரி இருக்கிறதா செவிடு உள்ள ஊனம் உள்ளவர்களுக்கு நம்ம தானம் கொடுக்க வேண்டும். நாகராஜன், நாகராஜன்னா ராஜாக்கள், நாகத்திற்கு தலைவன் வந்து நாகராஜன். அப்போ நாகம் படையும் நடுங்கும். அப்போ செவ்வாய் பகவானுக்கு வாகனமும் வந்து நாகம்தான். அப்ப நாகராஜா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யும் போது உங்களுக்கு உண்மையாவே வரும் பழி. இப்போ உங்க மேல யாராவது பழி போட்டுறாங்க, உங்களுக்கு உடம்புல ஏதாவது உஷ்ணத்தால பிரச்சனை வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, இதெல்லாம் வராம இருக்கக்கூடியது வந்து இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணும்போது அற்புதமா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு விருட்சம் எதுன்னு பார்த்தரலாம். இதை அழிச்சிடலாங்களா? கருவேலம் மரம். கருவேலம் உங்களுடைய கற்பக விருட்சம் வந்து கருவேலம். இந்த கருவேலம் மரம் வந்து ஒவ்வொரு வீட்லயும் அடுப்பிருக்க, நான் கருவேல மரத்தை வெட்டி நான் வீட்டுக்கு வந்து சமையல் செய்யறதுக்கு எடுத்துட்டு போவேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போவாங்க. அப்ப கருவேல மரத்தை வெட்டுறப்போ நிறைய முட்கள் இருக்கும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அப்ப இந்த மரத்தை வந்து நீங்க காப்பு கட்டி வைக்கும்போது முட்கள் மாதிரி உங்க வீட்டை பாதுகாக்க செய்யும். யாராவது உங்களுடைய வீட்டை வந்து அழிக்கணும், உங்களுடைய குடும்பத்தை வந்து சிதைக்கணும், உங்களுக்கு எதிரியா வரணும். அது மெயின் வந்து இந்த மிருகசீரிஷ தொழிலுக்கு அதிபதி ஸ்தானம். அப்போ தொழில நல்லா வளர்ந்துட்டு இருக்கிறவங்க திருஷ்டி என்னால படும்போது முட்களால அந்த திருஷ்டி போயிடும். அதனாலதான் கருவேல மரத்துடைய செடியை வந்து இந்த நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கோம். அப்ப இது காப்பு கட்டி வீட்டுல வைக்கும்போது இதோடைய மண்ணை நீங்க பூசி அதை குளிக்க சொல்லியிருக்கேன் இல்லையா, அது நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்லேயே கொடுத்துட்டேன். அதையெல்லாம் தெளிவா பண்ணிக்கோங்க. அடுத்தது மண் என்ன பண்ணணும்னு நீங்க கேட்கக்கூடாது, சரிங்களா? அப்போ இந்த கருவேல மரத்தை நீங்க வச்சு பூஜை பண்ணும்போது எதிரிகளுடைய தன்மை குறைஞ்சு உங்களை பலப்படுத்தி ஒரு பாதுகாப்பான ஒரு கவசத்துக்குள்ள இருப்பீங்க. எது வந்தாலும் இந்த முட்கள் குத்தி அது வெளியேறிடும் அப்படிங்கிறதான் இதோடைய கருத்து. இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு பார்க்கும்போது 48 நாட்கள்லயே கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். இதை வந்து இந்த செடியோட வச்சு பண்றது வருஷத்துக்கு ஒரு முறை பண்ணிக்கோங்க. தானங்கள் வந்து அடிக்கடி நீங்க பண்ணிக்கலாம். நம்ம அடுத்த